ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஆறுமுகம் அவர்கள், சிலம்பு செல்வி அவர்கள், வேங்கை சேகர் அவர்கள், தமிழரசி டாக்டர் அவர்கள், பிரேம்குமார் அவர்கள், சேட் அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள் மற்றும் இந்த கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்து உங்களெல்லாம் இங்கே அழைத்த மாவட்ட செயலாளர் ரவி அவர்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திரு திருமலை அவர்கள், மரியாதைக்குரிய திரு சிவா அவர்கள், மரியாதைக்குரிய திரு சிவகுமார் அவர்கள், மரியாதைக்குரிய திரு மணிகண்டன் அவர்கள் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து விவசாய சங்கத்தின் பிரதிநிதிகள், விவசாய பெருமக்கள், இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் கட்சியின் நிர்வாகிகளுக்கு, ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கின்றேன். உங்களை இங்கு சந்திப்பதில் பொதுவாக எனக்கு மகிழ்ச்சின்னு நான் சொல்லுவேன். ஆனால் இந்த சந்திப்பு ஒவ்வொரு முறையும் விவசாயிகளை சந்திக்கின்ற பொழுது, அவர்களுடைய குறைகளை கேட்கின்ற பொழுது எனக்கு மிகுந்த வருத்தத்திலே நான் கேட்கின்றேன். தமிழ்நாட்டினுடைய 63 விழுக்காடு மக்கள் விவசாயிகளும் விவசாயத்தை சார்ந்தவர்களும், அதாவது 3ல் 2 பங்கு மக்கள் தமிழ்நாட்டில் விவசாயிகள், விவசாயத்தை சார்ந்தவர்கள். ஆனால் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் இருக்கிறதா என்றால் இல்லை. விவசாயிகள் படுகின்ற கஷ்டங்கள் சாதாரண கஷ்டங்கள் கிடையாது. நான் இந்த நடைபயணத்தை ஒவ்வொரு பகுதியாக சென்று அங்கே ஒவ்வொரு தரப்பு விவசாயிகள், அங்கே இப்போ மா விவசாயிகள் கோரிக்கையை கேட்டு, தென்னை விவசாயிகள், இப்போ இங்கே கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி பகுதியிலே பலா விவசாயம் மற்றும் முந்திரி விவசாயிகளுடைய குறைகள் பொறுத்த கேட்டு அறிந்திருக்கின்றேன். இந்த குறைகள் எல்லாம் சாதாரணமாக தீர்க்கப்பட முடியும், இந்த குறைகள் எல்லாம். ஆனால் இவ்வளோ காலமாக உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றாத அரசுக்கள், நான் அரசுன்னு நான் சொல்ல மாட்டேன், அரசுக்கள் தான் நான் சொல்லுவேன். இது ஏதோ 4 வருஷம், 5 வருஷம், 6 வருஷம் பிரச்சனை கிடையாது, 20 ஆண்டு கால பிரச்சனைகள் தான் இதெல்லாம் இருக்கிறது. முந்திரி விவசாயிகள், அதாவது இங்க பண்ருட்டி என்று சொன்னாலே இந்த பக்கம் பலா, முந்திரி, இந்த மாவட்டம் விழுப்புரம், இது கடலூர் மாவட்டம்னாலே முந்திரி. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 2,10,000 ஏக்கர் முந்திரி சாகுபடி. அதுல 70,000 71,000 ஏக்கர் வந்து கடலூர் மாவட்டத்தில் மட்டும். தமிழ்நாட்டில் முந்திரி விவசாயம் சாகுபடியில் 3ல் 1 பங்கு கடலூர் மாவட்டம். இது கடலூர் இல்லாத மற்ற மாவட்டங்கள், அரியலூர் மாவட்டம், புதுக்கோட்டை, தஞ்சை, தேனி, இங்கெல்லாம் கூட முந்திரி இருக்கு. ஆனா 3ல் 1 பங்கு கடலூர். ஆனா முந்திரி உற்பத்தியில பார்த்தீங்கன்னா 48 விழுக்காடு, கிட்டத்தட்ட 50 விழுக்காடு உற்பத்தி தமிழ்நாட்டினோட உற்பத்தி கடலூர்ல. ஆக இங்க திறன் அதிகம் முந்திரியில, உற்பத்தி திறன்.
திறன் அதிகம்.
சாகுபடி 3ல் 1 பங்கு, உற்பத்தி 50 விழுக்காடு. அப்போ இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த தானே புயல் வந்து இது 2011, அதுக்கு முன்பு எவ்வளோ நல்லா இருந்தது. தானே புயல் வந்து கிட்டத்தட்ட 70-60 விழுக்காடு மரங்கள்லாம் போயிடுச்சு, பெரிய பெரிய மரம்லாம் போயிடுச்சு. ஆனா அதன் பிறகு என்னென்னமோ வாக்குறுதி கொடுத்தாங்க. நாங்கள் ஊக்குவிக்கிறேன், கடனை கொடுக்குறேன், சொசைட்டி பண்றேன், செடிங்க நான் கொடுக்குறேன், இலவசமா கொடுக்குறேன், அந்த செடி வளர்க்கறதுக்கு 10 வருஷம் வளர்க்குற வரைக்கும் மானியத்தை கொடுக்குறேன்.
இது பண்ற, இது பண்ற
எல்லாம் பேச்சு தான், ஒண்ணுமே நடைமுறையில இல்லை. இது எவ்வளோ நம்ம கொண்டாடணும். இன்னொன்னு, இந்தியாவில் கிட்டத்தட்ட 10 விழுக்காடு முந்திரி உற்பத்தி செய்யறது தமிழ்நாடு இந்தியாவில். ஆனா இங்க நம்ம என்ன பண்றோம், வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி, இந்த கொட்டையை இறக்குமதி பண்றோம். அதுவும் ஒரு தொழிலை தான் இங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 லட்சம் டன் ஒரு வருஷத்துக்கு கொட்டையை வந்து ஆப்பிரிக்காவில இருந்து, தென்னாப்பிரிக்கா, கானா, ஐவரி கோஸ்ட், மடகாஸ்கர், இங்க இருந்து இறக்குமதி பண்றா.
போன்ற.
ஆனா இறக்குமதி யார் பண்றா? இதுக்கு முன்னாடி முன்னாள் எம்பி, அந்த எம்பி, இந்த எம்எல்ஏ, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் உங்க உழைப்பை சுரண்டி உங்களெல்லாம் புழிஞ்சி எடுத்து உங்களெல்லாம் ஏமாத்தி இறக்குமதி பண்ணி அதுல அவங்க பெரிய பெரிய கோடீஸ்வரன், பெரிய பெரிய சம்பாதி. இதுதான் இங்க நடக்குது. அதால இப்போ இதற்கு முந்திரிக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தார். முந்திரி விவசாயிகளுக்கு வாக்குறுதி கொடுத்தார். இந்த கடலூர் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்து நேரத்தில் நான் வந்து முந்திரிக்கு தனியாக ஒரு மண்டலத்தை உருவாக்குவோம், வாரியத்தை அமைப்போம், இதெல்லாம் சொன்னாங்க. முந்திரிக்கு நாங்கள் வந்து அந்த ஹைபிரிட் செடிகளை நாங்கள் கொடுப்போம், அது மானியத்தை கொடுப்போம், ஊக்குவிப்போம், என்னென்னமோ சொன்னாங்க. ஒன்னுத்தையும் பண்ணல. வாக்குறுதினாலே இது பொய்யான வாக்குறுதி தான். இன்னொரு 4-5 மாசம் தான் இருக்கு. அது எல்லாத்தோட என்ன வேடிக்கைன்னா, இந்த மாவட்டத்தில் தான் நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் இருக்கார். ஒரு வேளாண் துறை அமைச்சர் எவ்வளோ செய்யலாம் மக்களுக்கு. அவருடைய மண்ணு, அவருடைய மாவட்டம், அவர் ஓட்டு போட்ட மக்கள்.
அதாவது முக்கணிகள்ல ஒரு கனி பலா இங்கதான் அதிகமா இருக்கு. ஆனா அதுக்கும் ஒண்ணும் இல்லை. இப்ப எவ்வளவு கோரிக்கைகள்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப அவ்வளோ வயிறு எரியுது எனக்கு. இதெல்லாம் சாதாரண ஒரு கோரிக்கை. இப்ப முந்திரியில இருந்து, முந்திரி பழத்துல இருந்து தம்பி ஜூஸ் பதப்படுத்துறது, மதிப்பு கூட்டுறது, வேல்யூ அடிஷன், இதுதான் வேணும் நமக்கு. நமக்கு என்ன உலகம் என்ன தெரிஞ்சது? ஏதோ விவசாயம் பண்ணோமா, நிலத்துல போனோமா, ஏதோ பண்ணோமா, நமக்கு தெரிஞ்சது அதான். பண்ணி கிண்ணி எடுத்து வந்து விடுதலை கொடுத்துட்டு போனோம், அவ்வளவுதான், வித்துட்டு போயிடணும். அது என்ன செய்யணும், பதப்படுத்துறதுலாம் இல்லை, அதுக்கு பயிற்சி கொடுக்கணும். இப்ப பலா எடுத்துக்கங்க, கேரளாவில் எடுத்துக்கங்க. கேரளாவில் அங்க ஆராய்ச்சி பண்ணி பலாவில், அந்த பலா வேற உயரமான மரம் வரும், சுடு சுடுதான் இருக்கும், அந்த இதுல தான் அதிகமா இருக்கும், நம்ம மாதிரி சுவையா இருக்காது. ஆனா அங்க 200 வகையான பொருட்கள் கேரளாவில் பலாவில இருந்து செஞ்சிருக்கிறாங்க. 200 வகையான பொருட்கள். இங்க நம்ம ரெண்டு கூட செய்யறது கிடையாது. அங்க அதுக்கு அரசாங்கம் அங்க ஊக்குவிச்சு அவங்களுக்கு பல சொசைட்டி கொடுத்து லோனை கொடுத்து பதப்படுத்துகின்ற அங்க மையங்கள்லாம் உருவாக்கி குளிர் பதின கிடங்குகள், கோல்ட் ஸ்டோரேஜ் எல்லாம் கொடுத்து அதுல அங்க பள்ளிக்கூடத்துல அந்த பலாவை பதப்படுத்தி அங்க உணவா கூட கொடுக்கறாங்க. பவுடரா மட்டும் இல்ல, சத்து உணவா கொடுக்கறாங்க. அதெல்லாம் என்னன்னா பலா பிஞ்சு அந்த பலா கொட்டையில அதுல வந்து பதப்படுத்தி மதிப்பு கூட்டினா சர்க்கரை வியாதி குறையுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பலா சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆனா அதுல எவ்வளவு தன்மைகள் இருக்கு அதுல. ஆனா அதுக்கு இங்க உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கா? அதை பத்தி என்னன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அதான கவலையா இருக்கு, வேதனையா இருக்கு. இவ்வளோ லட்சம் பேர் இந்த பலாவை நம்பி, கிட்டத்தட்ட இந்த கடலூர் மாவட்டத்தில் 5 லட்சம் பேர் இந்த முந்திரியை நம்பி இருக்கிறாங்க. முந்திரி விவசாயிகள், முந்திரி இந்த கொட்டை உரிக்கிறது, வர்றது, போது உடைக்கிறது எல்லாம் இருக்கு. சொன்னாங்களே, முந்திரியில அங்க பல பலன்னு இருக்குது, பெருசா இருக்கும், பல பலன்னு இருக்கும், உள்ள ஒண்ணுமே கிடையாது, சத்து கிடையாது. ஆனா இங்க கொஞ்சம் கலர் மாறி இருக்கும், ஆனா சத்து அவ்வளவு சத்து இருக்குது, அதுல ருசியும் இருக்குது. அதுல இதோட நன்மைகள் தெரியாது. முந்திரிக்கு வந்து உலகம்ல எவ்வளோ டிமாண்ட் இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா இப்போ உலக அளவுல இந்த முந்திரியை வந்து எல்லா உணவுப் பொருள்லையும் சேர்க்கிறாங்க, எல்லா உணவுப் பொருள்லையும் சேர்க்கிறாங்க. இன்னும் கூடுதல் தான் அதிகமா டிமாண்ட் இருக்கும். வியட்நாம்லாம் மேப்லயே கிடையாது முந்திரிக்கு. இன்னைக்கு நம்மளோட அதிகமா உற்பத்தி செய்யறோம் வியட்நாம் முந்திரியில. இப்படி உலகம் முழு நமக்கு எவ்வளோ இந்த மண்ணு, இந்த மண் எல்லாமே நமக்கு உடந்தையா இருக்கு. ஆனா இதுல ஊக்குவித்தல் ஒன்றும் கிடையாது. இங்க ஒரு முந்திரி விவசாயம், முந்திரி வந்து பதப்படுத்துகின்ற ஒரு மண்டலம் ப்ராசஸிங், கேஷ்யூ ப்ராசஸிங் ஜோன், இது வந்து அதை ஒரு போட்டு இதுல இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு ஊக்குவிக்கின்ற வகையில ஒன்று உருவாக்கணும். அது இல்லாம ஒரு வாரியம்னு சொல்லி இப்ப வந்துச்சு தேர்தல், ஒரு இங்க இங்க அறிவிச்சாங்க, அமைச்சர் அறிவிச்சாரு, முதலமைச்சர் வந்தார்னு நினைக்கிறேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்பு 10 கோடி ரூபாய் நாங்கள் வாரியத்தை அமைப்போம். 6 மாசம் ஆயிடுச்சு, 1 கோடி ஒரு பைசா கூட ஒதுக்கீடு செய்யல. தேர்தல் வருது, இதை பற்றி மறுபடியும் ஏமாத்திக்கிட்டு நாங்க உங்களுக்கு அது செய்யறோம் இது செய்யறோம்னு சொல்லி சொல்லி வந்துட்டு இருப்பாங்க. அதனால இதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்குமே உங்களுடன் உறுதியாக இருக்கும். முந்திரி விவசாயிகளாக இருந்தாலும் சரி, பலா விவசாயிகள் இருந்தாலும் சரி, கொய்யா விவசாயிகள் இருந்தாலும் சரி, விவசாயிகளிடம் இருப்போம். என்னுடைய பெற்றோர்களுக்கு பிறகு என்னுடைய கடவுள் விவசாயிகள். நீங்க தான் என்னுடைய கடவுள், உணவளிக்கின்ற கடவுள், உணவு சோறு போடுகின்ற கடவுள், நமக்கெல்லாம் எல்லாம் கொடுக்கின்ற கடவுள். இது வந்து ஏதோ முந்திரி வந்து எங்க வேணா வராது, இந்த மண்ணில் வரும். செம்மண் இருக்கு, இந்த மண் இருக்குது, இந்த மண்ணுடைய வளம் இருக்குது, இந்த மண்ணுடைய தன்மை இருக்கு. எல்லாமே இந்த நீர், நிலத்தடி நீர். அது எங்க இந்த என்எல்சி வந்து பாழா போயிட்டான், எல்லாத்தையும் நாசம் படுத்திட்டான் என்எல்சிக்காரன். 8 அடியில இங்க தண்ணி இருந்தது. தன்னூற்று, உலகத்துல ரெண்டே ரெண்டு இடத்துல தான் தன்னூற்று, ஆர்டிசியன் வெல்லுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு இந்த நெய்வேலி, இந்த பண்ருட்டி நெய்வேலி, ரெண்டாவது ஆஸ்திரேலியாவில். ஆஸ்திரேலியாவில் இன்னைக்கு இருக்கு, ஆனா இங்க இல்லை. வீடு கடகால் எடுத்தாலே தண்ணி வந்துடும். அப்படி இருந்த மண்ணு இன்னைக்கு 800 அடி. குடிக்கிறது தண்ணி இல்லை, விவசாயத்தை விட்டுட்டு குடிக்கிறது தண்ணி இல்லை. இப்படி எல்லாம் நாசப்படுத்தி ஒரு பக்கம் என்எல்சி, ஒரு பக்கம் அந்த சிப்காட்டு, இன்னொரு பக்கம் சைனா சைமா, இதற்கு மத்தியில நீங்க ஏதோ ஒண்ணு தத்தளிச்சுட்டு இருக்கீங்க விவசாயிகள். இந்த மண்ணு, என்னோட மண்ணுடைய மகிமை புரியாம இருக்கின்ற ஆட்சியாளர்கள். இந்த பலா எவ்வளோ செய்யலாம், எவ்வளோ கொடுக்கலாம். நம்ம ரோட்ல அங்க போய் ஹைவேஸ்ல நான் போயிட்டே இருப்பேன், பாவம் அவங்க ராத்திரி பகலா கொட்டியை வச்சுட்டு அங்க கொட்டினாங்கன்னா திருப்பி வீட்டுக்கு எட்டு வர முடியுமா? அவங்க என்ன விலை கேட்டாலும் கொடுத்துடணும். அது ஒரு நாள் தான், ரெண்டு நாளுக்கு அப்புறம் அதை தூக்கி போட்டு விடணும், முடிஞ்சு போச்சு. இதுக்கு என்ன செய்யலாம், எவ்வளோ செய்யலாம்? என்ன பலா வந்து சொல்றாங்கல்ல, குளிர்பதன கிடங்குகள் வேற, அதை வந்து ட்ரை பண்ணணும், சோலார் ட்ரையர் வேணும் அதுக்கு. எவ்வளோ இதெல்லாம் செஞ்சு இதுக்கு நிறைய இந்த பொருட்கள் செய்யலாம். இன்னொன்னு, தமிழ்நாட்டில் உள்ள சத்துணவு திட்டத்தில் பலாவை பயன்படுத்தணும். சத்துணவு திட்டத்தில் ஸ்கூல்ல கொடுக்குறாங்கல்ல, சாப்பாடு கொடுக்குறாங்கல்ல, அதுல பலாவை பதப்படுத்தி விலை மதிப்பு கூட்டி அதை பவுடரா ஆக்கணும், சத்து பவுடரா இருக்கலாம், அது கொடுக்கணும். இன்னொன்னு, இந்த பலா விருந்துன்னு சொன்னாங்கல்ல, இது வந்து இன்னும் எவ்வளவு சொல்ற, கேரளாவில் 200 வகையான பொருட்கள் பலாவில செய்யறாங்கன்னா நம்ம தான் செய்ய முடியாதா? செய்ய முடியாதா? ஐஸ்கிரீம்ல இருந்து ஜூஸ்ல இருந்து எவ்வளவு செய்யலாமே, இதெல்லாம் பலாவில செய்யலாமே. அந்த பலா சொலையில மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற அந்த சக்கெல்லாம் இருக்குல்ல, அதை பயன்படுத்தி அதுல எவ்வளவு ஊட்டச்சத்து இருக்கு.
அந்த பவுடர் கொண்டு போய், ஏன்னா பலா பிரியாணி சென்னையில ஃபேமஸ், எல்லா கல்யாணத்துல போனா பலா பிரியாணி தான். அதனால இதெல்லாம் நம்ம ஒரு விழா, உணவு விழா, பலா விழா, எங்க எங்க எல்லாத்துலயும் பண்ணணும். ஆனா அதுக்கு பண்றவங்க ஆட்சியில இல்லை, பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். அதனால நீங்க எல்லாம் ஆதரவு கொடுங்க, இதெல்லாம் செஞ்சு வைக்கலாம். ஏன்னா இதெல்லாம் சாதாரணது, உலகம் முழுவதும் நாங்க பார்த்திருக்கிறோம், இந்தியா முழுவதும் போயிருக்கிறோம். உங்களுடைய விவசாயிகள் உங்கள் மீது அதிக அளவில் மதிப்பும் மரியாதையும் நாங்கள் வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக உங்களுடைய உழைப்பு வீணாக கூடாது. ஏன்னா இங்க அதாவது 2013 கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு முன்பு இந்த முந்திரினால அந்நிய செலாவணி வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 7000 கோடி வந்தது. இன்னைக்கு வெறும் 2000 கோடி தான் போயிடுச்சு எல்லாம். ஏன்னா இப்போ விவசாயிகளும் பார்த்தா அந்த மரத்தை எல்லாம் வெட்டிக்கிட்டு ரியல் எஸ்டேட் கொஞ்சம் பாதி விட்டுட்டானுங்க. மீதி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கீத்தி இந்த வேற ஏதாவது தென்னமாக போட்டுக்கிட்டு எப்பா எங்களுக்கெல்லாம் வேணாம், கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. தங்கர் பச்சான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் தான். காலையில கூட பேசினாரு, நேற்று கூட பேசினார். அவர் வரணும்னா கொஞ்சம் ஒரு குடும்ப வேலையில நான் தான் சொன்னேன், பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன். அவரு எனக்கு இதெல்லாம் குறிப்புலான்னு சொல்லி நான் சொன்னார். நாங்க எங்க அக்கா கல்யாணத்துக்கு நான் போய் 48 மூட்டை பலா கொட்டாயை போட்டேன். 48 மூட்டையில 48 பவுன் வாங்கிட்டு வந்தேன். முந்திரி கொட்டை, முந்திரி கொட்டை 48 மூட்டை முந்திரி கொட்டை போட்டேன். வரப்போ 48 பவுன் வாங்கிட்டு வந்தேன் கையில. அப்படி இருந்த நான் காலம்லாம் இன்னைக்கு 8000, 9000, 9500. 10 மூட்டையை போடணும், 80 கிலோ மூட்டை 10 மூட்டையை போட்டாதான் இன்னைக்கு ஒரு பவுன் விலை ஏறி போச்சு, அது வேற. ஆனாலும் ஒரு அதுக்கு ஒரு மதிப்பு கூட்டணும் இல்லை. 16,000, 17,000, 18,000 போச்சு. இன்னைக்கு இப்போ ஒரு ரெண்டு வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து 4,000 வந்துச்சு. இன்னைக்கு ஏதாவது 8,000, 8,500, 9,000 கூட இருக்குது இன்னைக்கு. ஆனாலும் அதான் சொல்ற மாதிரி இதுக்கு அந்த எவ்வளோ செய்யலாம். விவசாயத்துறை அமைச்சர் MRK Vengaiyan மைந்தன், இதெல்லாம் என்ன சொல்றது, அவரை பத்தி ரொம்ப பேசவும் முடியல, திட்டவும் முடியல. எவ்வளவு செய்யலாம். விவசாயத்துக்கு தனியா பட்ஜெட்டை போட்டா போதுமா? பட்ஜெட்ல இருக்கணும் இல்ல, இதெல்லாம் பட்ஜெட்ல இதெல்லாம் போடணும் இல்ல. எவ்வளவு வாக்குறுதிகள் அந்த புத்தகத்தை கொடுத்து, புத்தகத்தை நீங்க படிங்க, எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. நிச்சயமாக இதையெல்லாம் இது எங்களுடைய கடமையா நான் பார்க்கிறேன். இது வந்து இந்த முந்திரியையும் பலாவையும் மேம்படுத்துவது, விவசாயத்தை மேம்படுத்துவது என்னுடைய கடமையா நான் பார்க்கிறேன். நிச்சயமா உங்களுடன் நான் உறுதுணையாக நான் இருக்கின்றேன்.
இந்த தம்பி புதுசாக ஆராய்ச்சியெல்லாம் பண்ணணும். ஏன்னா ஏதாவது ஒன்று அந்த பலா பழத்தில், அந்த முந்திரி பழத்துலேருந்து எடுத்துட்டு வந்து அதெல்லாம் சாதாரணமாக பதப்படுத்த முடியாது. தோண்டெல்லாம் கரன்னு ஒரு மாதிரி இருக்கும். அதில் அதை பதப்படுத்தி அதை ஃபில்டர் பண்ணி அது ஷெல்ஃப் லைஃப்னா சும்மா வச்சுக்கிட்டா ஒரு நாளில் கெட்டு போயிடும். 6 மாதம் அதை சொல்கிறாருல்ல, அந்த கலப்பம் எதுவும் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் கிடையாது, அது வந்து சர்க்கரை எதுவும் கிடையாது, இப்படிலாம் சொல்லி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தணும், இதெல்லாம் பயன்படுத்தணும். இப்போ தென்னை மரத்தில் நீரான்னு ஒன்று, தென்னை விவசாயிகள் நீரா, அந்த நீரால வந்து அதை வந்து அதில் சுண்ணாம்பு போட்டாதான் அது வந்து வேற இதுவாக மாறும், கல்லா மாறும். அந்த சுண்ணாம்பு போடாமல் அதான் அது வந்து, ஆனால் அது சில்லுன்னு வச்சிருக்கணும். குளிர்ந்த இதில் வச்சுக்கிட்டா அப்படியே அதில் இரும்பு சக்தி எல்லாம் இருக்குது அதில். அதே போன்று இதில் வைட்டமின் சி சொல்றாருல்ல, கமலாபழத்தோட சாத்துக்குடியோட 5 மடங்கு அதிக வைட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்தும் இருக்குது அதில். அதனால இதெல்லாம் பண்ணணும். கோவாவில் பார்த்தா இது வேற வித பயன்படுத்துவாங்க, மதுபானத்துக்கு பயன்படுத்துவாங்க. அங்கே கோவாவில் இந்த ஃபெனின்னு ஒன்று இருக்குது சாராயம், அதுக்கு பயன்படுத்துவாங்க அதில். அதனால இங்கே நமக்கு 95% இந்த முந்திரி பழத்தை கீழே தான் கொட்டுவாங்க. அவங்களுக்கு தெரியல, அது அந்த மதிப்பு தெரியல. அதுக்கு என்ன பண்ணணும் சொல்ற மாதிரி அது ஒரே நாள் தான். குளிர் பதன கிடங்குகள், கோல்ட் ஸ்டோரேஜ் வச்சு விவசாயிகிட்ட போய் வாங்கி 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 அவங்க சந்தோஷமா கொடுத்துட்டு போவாங்க. தூக்கி போடுறது தான் சந்தோஷமா கொடுத்துட்டு போவாங்க. அதுக்கு ஒரு காசு கொடுத்தோன்னா அது இன்னும் அது ஒரு பெரிய ஒரு தொழிலா வரலாம். எவ்வளோ இங்க இருக்கிற பொட்டென்ஷியல் இருக்குது, வாய்ப்புகள் எவ்வளோ இருக்கு. இதையெல்லாம் மேம்படுத்துவது, இந்த விவசாயத்தை மேம்படுத்து, விவசாயிகளை மேம்படுத்து. ஆனா அதெல்லாம் விட்டுட்டாங்க. எலெக்ஷன் நேரத்தில் 500 1000 கொடுத்தா ஓட்டு போட்டுறாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில தான் உங்களெல்லாம் அப்படியே கண்டுக்காம விவசாயிகள் உட்கார கண்டுக்காம இருக்கிறாங்க. அதனால் அந்த ஒரே காரணத்துக்காக தான் கண்டுக்காம இருக்கிறாங்க. இதெல்லாம் நிச்சயமாக இது என்னுடைய கடமையா நான் பார்க்கிறேன். தைரியமாக இருங்கள், நாங்க இருக்கிறோம், உங்க கூட இருக்கிறோம், உறுதுணையா இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த பலாவுக்கு வந்து இந்த சொசைட்டியில கூட்டுறவு இதில் வந்து கடன் கொடுக்கல, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா அதெல்லாம் நாங்க பண்றோம். இவங்களை கேட்டா ஒன்றும் ஆக போறது கிடையாது. இது மட்டும் இல்லை, முந்திரிக்கு வந்து மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ன்னு ஒன்று கொண்டு வரணும், எம்எஸ்பின்னு வரணும். அது இப்போ நெல்லுக்கு இருக்குது, கரும்புக்கு இருக்குது, பருத்தி எல்லாம் இருக்குது. ஆனா முந்திரிக்கு இல்லை. அதுக்கு கொண்டு வரணும்னு பாட்டாளி மக்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். இது வந்து நிச்சயமா இது வரணும். அதே போன்ற பலா இருக்குல்ல, வாதாந்திரம் ஒரு விலை வர நிர்ணயம் பண்ணணும். வாராந்திரம், ஏன்னா அது ஒரு வார வாரம் இந்த வாரத்துல சரி ஒரு மாதிரி ஒரு மதிப்பு. ஏன்னா இப்ப சீசன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தா பலா 10 ரூபா எடுத்துட்டு போயிட்டாங்க. 10 ரூபாய் என்ன ஆகுது? இங்க இருந்து எடுத்துட்டு போறத கட்டுப்படி கூட இருக்காது. 10 ரூபாய், 20 ரூபாய், 25 ரூபாய். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி 150 ரூபா போவோம் ஒரு பழம். ஆனா இப்போ ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே இல்லை. இங்க கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் 4000 ஏக்கர் பலா விவசாயம், 4000 ஏக்கர்.
இதெல்லாம் நிச்சயமாக இதற்கு நல்ல ஒரு விடிவு வரும். நானா இன்னொரு 6 மாசம், 6 மாசத்துல ஆட்சி மாற்றம் நடக்கணும். ஆட்சி மாற்றம் நடந்தாதான் இதெல்லாம் நடக்கும். தப்பி தவறி மறுபடியும் இவங்க வந்துட்டாங்கன்னா நீங்க எல்லாமே வேற ஏதாவது என்ன தொழில் பார்த்துட்டு வேற என்ன தொழில் பண்றது உங்களுக்கு தெரிஞ்சது இதுதான். நம்ம வீட்டுல உட்காந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. விவசாயமே அழிச்சு முடிஞ்சு போயிடுச்சு. அதுதான் ஏற்கனவே இந்த சொன்ன மாதிரி என்எல்சி பாதி விவசாயத்தையும் தண்ணியும் எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சுட்டானுங்க. உங்களுக்கு விலை இல்லைன்னா அவ்வளவுதான். இன்னும் கூலியா இன்னும் மோசமா இருக்கும். இன்னைக்கு விவசாய நிலம் வச்சிருக்கவங்க எல்லாம் இன்னைக்கு என்ன அடுத்தது கூலியா வந்துட்டாங்க. இன்னும் தொடர்ந்து இந்த நிலை தொடர்ந்துச்சுன்னா அந்த கூலியும் அதுவும் மோசமா இருக்கும். அதுவும் ஏமாத்திக்கிட்டு எல்லாத்தையும் உருவி கிரி உள்ள விட்டுடுவாங்க உங்களை. இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்ல ஏன்னா எனக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவது என்னுடைய முதன்மை கடமையாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த என்எல்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்எல்சி போராட்டம் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். நம்ம மட்டும் இல்லைன்னா இந்நேரம் இன்னும் எல்லா நிலத்தையும் 50,000 ஏக்கர் முடிச்சுட்டு இருப்பேன். முப்போகம் விளைகின்ற மண்ணு, நமக்கு சோறு போடுற நெல் சோறு கிடைக்கிறது. அதை வந்து அந்த மண்ணை அழிச்சு அதுல இருந்து இருக்கிற அந்த பழுப்பு நிலக்கரி, பழுப்பு நிலக்கரி மோசமானது. அது நிலக்கரி கூட கிடையாது, லிக்னைட். அதை எரிச்சு சாம்பலாக்கி காத்துல எல்லாம் அந்த துகள்கள் எல்லாம் வந்து நம்ம சுத்தமா சுத்தி இருக்கிற பிள்ளைங்களுக்கு உள்ள போய் ஆஸ்மா கேன்சர் எல்லாம் வந்து அது ஒரு பக்கம். அது இல்லாம அதை எரிச்சு, அது இல்லாம அதை எரிக்கிறதுனால நமக்கு டயாக்சின்ஸ் காத்துல வருது. அதுல நமக்கு கரண்ட் கொடுக்குறாங்க. கரண்ட் தயாரிக்கிறது எவ்வளோ வந்துருச்சு, சோலார்ல இருந்து எவ்வளோ வந்துருச்சு, காற்று ஆலைகள்ல இருந்து எல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் பயன்படுத்தாம மண்ணை அழிச்சு யாராவது பண்ணுவாங்க.
யாராவது பண்ணுவாங்களா?
மண்ணை, இந்த மண்ணு கிடைக்குமா? சோறுக்கு எங்க போவாங்க மக்கள்? இதெல்லாம் இன்னும் பேசினா சொன்னா நான் அப்புறம் இது சம்பந்தமா நான் இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவேன். நான் இன்னொன்று நம்ம கிட்ட சொல்றது, தாமதமா வந்ததுக்கு மன்னிக்கணும். முதல்ல சென்னையிலேருந்து வந்த, சென்னையில நான் கிளம்புற டைம்ல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை, அதுக்கு எனக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சாங்க அங்கே பேசி கீசி இது பண்றதுக்குள்ள. அதனால அதெல்லாம் நீங்க இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தீங்க. நீங்க ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்க்கறதுல. நீங்க தைரியமா இருங்க, தெம்பா இருங்க. ஏன்னா உங்க பிரச்சனைகள் அத்தனை பிரச்சனையும் நன்கு அறிந்தவன் நான். இது சம்பந்தமா நான் பேசிக்கிட்டே இருப்பேன், எல்லார்ட்டையும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன், விவசாயில பேசிட்டு இருப்பேன்.
பேசிட்டே இருப்பேன்.
அதிகமா பேசுறது யாருன்னா தங்கர் பச்சான். ஏன்னா அவரு இது ஒண்ணு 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 ஒண்ணும் இந்த தானே புயலுக்கு அப்புறம் அவ்வளோ ஒண்ணு ஒன்றும் அவ்வளோ பக்குவமா அதையெல்லாம் பேசி கீசி எல்லார்கிட்டையும் பார்த்து என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் எவ்வளோ உதவி பண்ணி, அது தானே புயல்ல என்ன வந்தாங்க, எல்லாம் வந்தாங்க, தானே புயலா சோறு போட்டாங்க, முடிச்சுட்டாங்க, அவ்வளவுதான். சோறு போட்டு அது கடமை முடிஞ்சு போச்சு, சாப்பாடு போட்டு. ஆனா அது இல்லை, அதன் பிறகு என்ன செய்யணும்? இன்னைக்கு வரைக்கும் அவங்க விவசாயிகள் வந்து முன்னுக்கு வர முடியல. இன்னைக்கு வரைக்கும் விவசாயிகளை அவங்களுக்கு முன்னுக்கு வர முடியல. அதனால இதை நிச்சயமாக உங்கள் கோரிக்கைகள் எழுத்து மூலயமா கூட கொடுங்க. நிச்சயமா நாங்க அதை முன்னிலைப்படுத்தி அதை தொடர்ந்து பேசி அழுத்தம் கொடுத்து ஒண்ணு இருக்கிற காலத்துல இவங்க ஏதாவது பண்ண முடிஞ்சதுன்னா நான் பண்ண வைப்போம், இல்ல இன்னும் ஒரு 4-5 மாசம் தேர்தல் வருது, ஒரு மாற்றம் நிச்சயமா வரும், ஆட்சி மாற்றம் நிச்சயமா வரும்.
அழுத்தம் கொடுத்து ஒண்ணு இப்ப இருக்கிற காலத்துல.
வந்தவுடன் உறுதியாக இதை நாங்கள் உங்களுக்கு செய்து கொடுப்போம். நான் சும்மா உறுதி கொடுத்தேன்னா சும்மா கொடுக்க மாட்டேன். உணர்வுபூர்வமான இது பிரச்சனைகள், இதெல்லாம் உங்களுடைய வாழ்வு சம்பந்தமான பிரச்சனை, விவசாயிகள் உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள். காலங்காலமா சொல்றாங்கல்ல, 300 வருஷமா இங்க விவசாயம் நடக்குது, முந்திரி 300 வருஷமா இங்க முந்திரி போட்டுட்டு இருக்கிறாங்க. போர்ச்சுகீஸ்ல பிரெஞ்சு போர்ச்சுகீஸ் எவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் இங்கிருந்து எடுத்துட்டு போன பொருள் எல்லாம். அதனால் இதை நாம் நிச்சயமாக இதற்கு நல்ல ஒரு தொடக்கம்னு சொல்ல மாட்டேன், நல்ல ஒரு முடிவு இதற்கு வரும். அதற்கு நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கின்றேன். இதற்கு என்ன இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக தொடர்ந்து நான் அறிக்கை மூலமாக, அழுத்தங்கள் மூலமாக, போராட்டங்கள் மூலமாக தொடர்ந்து வலியுறுத்தி இதற்கு உங்களுக்கு நல்ல ஒரு பல முடிவுகளை எடுக்க நான் ஊந்துகோலாக நான் இருப்பேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதியளித்து உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த சந்திப்பை ஏற்படுத்திய நம்முடைய மாவட்ட செயலர் ரவி உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவிக்கின்றேன். நிச்சயமாக தைரியமாக இருங்கள், தைரியமாக செல்லுங்கள். என்னுடைய இந்த நடைபயணத்தை தொடர்ச்சியாக மாலையில பண்ருட்டியில அந்த நடைபயணம் மேற்கொள்ள அங்கே ஒரு கூட்டம் பேசுறதுக்கு அங்கே எல்லாமே வாங்க. அங்கே கோரிக்கைகளை நீ அங்கேயும் பேசலாம், அங்கேயும் வாங்க. இது நமக்குள்ளே இங்க தெரியுது, அங்க வந்து எல்லாம் பொதுமக்கள் நிறைய பேர் வருவாங்க. அங்க பொதுமக்களுக்கு இந்த கோரிக்கைகள்லாம் தெரியப்படுத்துகின்ற வகையில நீங்க எல்லாரும் அங்கே அனைவரும் வர வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.